ரஃபா கிழக்கு எல்லையினூடாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்குள்ளே நுழைந்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் அல் கசாம் படையினர். மத்திய gaza பிரதேசத்தில் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின படுகொலை இராணுவம். இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் நாற்பதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்து கொத்தாக வேட்டையாடிய ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். நெட்டன்யாகுவை போன்று சிக்கி தவிக்கும் அயன்டோம் அமைப்புகள். செங்கடல் ராஜாக்களின் கடல் வேட்டை. வடக்கு gaza வின் சுஜையா பிரதேசத்தில் சுருண்டு வீழ்ந்த பதினைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை சிப்பாய்கள். செங்கடல் ராஜாக்கள் செங்கடல் பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய திருடர்களை தொடர்ச்சியாக வேட்டையாடி வருகின்றார்கள். மேலும் குறித்த திருடர்களை பாதுகாக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு எதிரிகளுக்கு எதிராகவும் தொடர்ச்சியான தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்தினூடாக நில திருடர்களின் துறைமுகத்தினை நோக்கி சென்று கொண்டிருந்த ரோசா மற்றும் வென்டேஜ் என்கின்ற இரண்டு சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலுக்குள்ளான இரண்டு கப்பல்களும் சேதமடைந்து முழுமையாக செங்கடல் பிரதேசத்திலிருந்து பின்வாங்கியுள்ளன. இந்த தாக்குதலை தொடர்ந்து செங்கடல் ராஜாக்கள் அரேபிய கடல் பிரதேசத்திலும் வேட்டையினை ஆரம்பித்துள்ளார்கள். இதற்கமைவாக அரேபிய கடல் பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த அமெரிக்காவுடைய சரக்கு கப்பலான மெர்ஸ்க் டிலெக்டர் என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் சரக்கு கப்பல் முழுமையாக பின்வாங்கியுள்ளது. மேலும் இந்த தாக்குதல்கள் அனைத்தையும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் வெற்றிகரமாக மேற்கொண்டிருப்பதாக யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர் யஹ்யா சரி அவர்கள் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் இன்றிரவும் செங்கடல் பிரதேசத்திலே திருடர்களுடைய கப்பல்கள் வசமாக சிக்கியிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இவை தொடர்பான தகவல்கள் நாளைய தினம் யமன் ஹவுதி ராணுவத்தினால் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய ஹைஃபா துறைமுகத்தினை இலக்கு வைத்தும் கோலான் குன்று பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்கள் அனைத்தும் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மூன்று நாட்களாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தொடர்ச்சியான தரமான தாக்குதலினால் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் முழுமையாக நிலை குலைந்து போயுள்ளது. இவ்வாறு பற்றி எறிந்து நிலை குலைந்து போயிருக்கக்கூடிய ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலுக்கு நெட்டன்யாகு முக்கியமான விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார். ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தாக்குதல் கண்காட்சிகளை பார்வையிடுவதற்கு நெட்டன்யாகு கிரியத் ஷமோனா பிரதேசத்திற்கு விஜயம் செய்துள்ளார். அத்தோடு நெட்டன்யாகு கிரியத் ஷமோனா பிரதேசத்திற்கு சாதாரணமாக செல்லவில்லை, யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக சென்றுள்ளார். இவ்வாறு கிரியத் ஷமோனா பிரதேசத்திற்கு மறைமுகமாக விஜயம் செய்த நெட்டன்யாகு குறித்த பிரதேசத்தினை பார்வையிட்டதற்கு பிறகு ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். வடக்கு பிரதேசத்திலே வலுவான தாக்குதல்களையும் இராணுவ நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். மேலும் ஏதோ ஒரு வகையில் வடக்கினுடைய பாதுகாப்பினை முழுமையாக மீட்டெடுப்பதற்கு நாங்கள் தொடர்ச்சியாக செயற்படுவோம் என்றும் நெட்டன்யாகு குறித்த அறிக்கையிலே குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு நெட்டன்யாகு மறைமுகமாக கிரியத் ஷமோனா பிரதேசத்திற்கு விஜயம் செய்ததை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகமான ஹாரெட்ஸ் ஊடகம் இவ்வாறு தெரிவித்துள்ளது.
ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தாக்குதல்களையும் வடக்கு இஸ்ரேலினுடைய நிலைமையையும் பார்வையிடுவதற்காக நெட்டன்யாஹு கிரியத் ஷமோனா பிரதேசத்திற்கு விஜயம் செய்திருந்தார். அதுவும் நெட்டன்யாஹு திருடனை போன்று கிரியத் ஷமோனா பிரதேசத்திற்கு விஜயம் செய்திருந்தார். மேலும் கிரியத் ஷமோனா பிரதேசத்தின் மேயரையும் அவர் சந்திக்கவில்லை. பிறகு நெட்டன்யாஹு கிரியத் ஷமோனாவினுடைய சில பிரதேசங்களை மாத்திரம் பார்வையிட்டதற்கு பிறகு ஒரு முட்டாள்தனமான முரட்டுத்தனமான அறிக்கை ஒன்றினையும் வெளியிட்டிருந்தார் என இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ஊடகமான ஹாரெட்ஸ் ஊடகம் செய்திகளில் குறிப்பிட்டுள்ளது. அதாவது ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தாக்குதலுக்கு பயந்து நெட்டன்யாஹு திருடனை போன்று சென்றுள்ளார். நிலத்திருடர்களுக்கு திருடனை போன்று செல்வது இலகுவான விடயம் என்பதனால் நெட்டன்யாஹுவுக்கு இவ்வாறு செல்வது பழக்கப்பட்ட விடயமாகவே இருந்திருக்கும். மேலும் நெட்டன்யாஹுவின் இந்த விஜயமானது ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் அவருடைய மிகப்பெரிய தோல்வியையும் எடுத்து காட்டுகின்றது. அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ராணுவம் லெபனானுக்கு எதிராகவும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராகவும் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போவதாக தொடர்ச்சியான செய்திகளும் தகவல்களும் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றன. அதே நேரம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் தயாராகவே இருக்கின்றார்கள். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ரமேட் நப்தலி என்கின்ற பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அயன்டோம் அமைப்பினை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதுவும் ஒரே நேரத்திலேயே இந்த கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தின் இந்த அதிரடியான தாக்குதலினால் குறித்த அயன்டோம் அமைப்பானது பேப்பர் டோமாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த வாரத்தில் மாத்திரம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஐந்து அயன்டோம் அமைப்புகளை பேப்பர் டோம்களாக மாற்றியிருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். எதற்கு இருக்கின்றோம் என்று தெரியாமல் நெட்டன்யாகுவை போன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அயன்டோம் அமைப்புகளும் மாற்றமடைந்து விட்டன. ஒவ்வொரு நாளும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த அயன்டோம் அமைப்புகளை சுற்றி வளைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அத்தோடு இந்த தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகளையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வெளியிட்டுள்ளார்கள். அந்த காணொலியினையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிடுகின்றேன். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கஃபர் ஷுபா பிரதேசத்திலும் அல் மலிக்கியா பிரதேசத்திலும் அல் பக்தாதி பிரதேசத்திலும் ஜப்டின் தளத்திலும் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஹுர்ஃபேஷ் பிரதேசத்திலே ஒரு தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த ராணுவ தளத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய அதிகாரிகளும் ஒரு விசேட கூட்டம் ஒன்றினை நடத்தியுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் குறித்த தளத்தினை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அதிகாரிகளும் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் குறித்த தாக்குதலினால் இருபது சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் அதிலே ஐந்து பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் நான்கு சிப்பாய்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. ஆனால் உண்மையிலேயே குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் நான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் நாற்பதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அத்தோடு இன்றிரவும் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தரமான விருந்தினை வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை ராணுவம் gaza முழுவதும் உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. ரஃபா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் எவ்வாறு உக்கிரமான வான்வழி தாக்குதலை மேற்கொண்டதோ அதே போன்று தற்போது மத்திய gaza வின் தைரல் பலா பிரதேசத்திலும் நுஷ்ரத் முகாம் பிரதேசத்திலும் உக்கிரமான இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. நுஷ்ரத் முகாம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல்ஷாதி பாடசாலையை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றது. இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்திலே பெண்களும் சிறுவர்களும் உள்ளடங்கலாக முப்பத்தி இரண்டு பேர் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அதே போன்று தைரல் பலா பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலை தாக்குதலினால் இருபத்தி நான்கு பேர் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் ரஃபா பிரதேசத்திலும் மத்திய gaza பிரதேசத்திலும் வடக்கு gaza பிரதேசத்திலும் மேற்கொண்ட உக்கிரமான இனப்படுகொலை தாக்குதல்களினால் நூற்றி எண்பத்தி நான்கு பேர் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் முன்னூற்றி அறுபதுக்கும் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளார்கள். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை ராணுவம் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலமாக gaza முழுவதும் வான்வழி தாக்குதல்களை அதிகப்படுத்தியுள்ளது. இப்படியான கொடூரமான இனப்படுகொலை தாக்குதல்களுக்கு மத்தியிலும் பலஸ்தீனிய மக்களுடைய நம்பிக்கையினை வெளிப்படுத்தக்கூடிய சம்பவங்களும் நடைபெற்றுள்ளன. மத்திய gaza வின் தேரல்பலா பிரதேசத்தில் தன்னுடைய குடும்பத்தையும் பெற்றோர்களையும் இழந்த ஒரு இளைஞன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். என்னுடைய பெற்றோர்களையும் என்னுடைய குடும்பத்தையும் இனப்படுகொலை செய்து விட்டார்கள். அவர்கள் வீர மரணம் அடைந்து விட்டார்கள். இவ்வாறு தான் ஒவ்வொரு குடும்பத்திலும் பெற்றோர்களும் உறவினர்களும் இனப்படுகொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள். மேலும் எங்களுடைய பழிவாங்கும் தன்மை உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது. ஒவ்வொரு குடும்பத்திலும் பழிவாங்கக்கூடிய எதிர்ப்பு வளர்ந்து வருகின்றது. ஒரு பொழுதும் இவர்களை நாங்கள் சும்மா விடப் போவதில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரிற்கு ஒரு சிறந்த பாடத்தினை கற்பித்தே தீர்வோம். அதே போன்று எங்களுடைய வீடுகளையும் சொத்துக்களையும் அளித்தாலும் எங்களுடைய நம்பிக்கையினை அவர்களால் ஒரு பொழுதும் அளிக்க முடியாது. நாங்கள் மீண்டும் gaza வினை கட்டியெழுப்புவோம். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடுவோம். இந்த இழப்புகளுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிச்சயமாக பதில் சொல்லி ஆக வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதே போன்றுதான் ரஃபா பிரதேசத்தில் தன்னுடைய குழந்தைகளை இழந்த ஒரு தந்தை ஏனைய நபர்களுக்கு இனிப்பு பண்டங்களை விநியோகம் செய்திருந்தார். என்னுடைய குழந்தைகள் வீர மரணம் அடைந்து விட்டார்கள். அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்தினை அடைந்து விட்டார்கள். அதற்காகத்தான் இந்த இனிப்பு பண்டங்களை நான் உங்களுக்கு வழங்குகின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான காணொலியும் வெளியாகியுள்ளது. அந்த காணொலியினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகின்றேன். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மை இல்லாத கோழை ராணுவம் gaza வில் இருக்கக்கூடிய கட்டிடங்களை தரைமட்டமாக்கினாலும் இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டாலும் பலஸ்தீனிய மக்களுடைய நம்பிக்கையினை அவர்களால் ஒரு பொழுதுமே அளிக்க முடியாது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் மத்திய gaza வினுடைய தைரல்பலா பிரதேசத்திலும் நுஷ்ரத் முகாம் பிரதேசத்திலும் வான்வழி தாக்குதலை மேற்கொண்டதற்கு பிறகு குறித்த பிரதேசங்களினூடாக தரைவழி தாக்குதல்களையும் ஆரம்பித்திருக்கின்றது. கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் மத்திய gaza வினுடைய ஐம்பது சதவீதமான பிரதேசத்திற்குள் ஊடுருவி இருந்தது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மத்திய gaza வின் மேற்கு பிரதேசங்களில் ஊடுருவவில்லை. இப்படியான நிலைமையில் தான் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியாக மேற்கொண்ட தரமான தாக்குதலின் விளைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மத்திய gaza பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேறியது. எனவே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் மீண்டும் மத்திய gaza வினை நோக்கி தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்றது. குறித்த வரைபடத்திற்கமைவாக மத்திய gaza பிரதேசத்தினை நான்கு பகுதிகளாக பிரிக்கலாம். இலக்கம் ஒன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் மத்திய gaza வினுடைய நுஷ்ரத் முகாம் பிரதேசமாகும். இலக்கம் இரண்டினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் புரூஜி பிரதேசமாகும். இலக்கம் மூன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் தைரல் பலா பிரதேசமாகும். இலக்கம் நான்கினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் மகாசி மற்றும் அல் முசாதிர் பிரதேசமாகும். எனவே ஒரு பிரதேசத்தில் இரண்டு படைகள் வீதம் இந்த நான்கு பிரதேசத்திலும் ஹமாஸினுடைய எட்டு படைகள் காணப்படுகின்றன.
இதற்கு மேலதிகமாக குறித்த பிரதேசங்களில் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா முஜாஹிதீன் படையினர் போன்ற ஏனைய படைப்பிரிவுகளும் காணப்படுகின்றார்கள். அத்தோடு ஒட்டுமொத்த காசாவிலும் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய படைகளோடு ஒப்பிடும்போது மத்திய காசாவினுடைய புரூஜி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய படைகள் சற்று பலம் குறைந்தவர்களாகவே காணப்படுகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் ஆரம்பத்திலே மத்திய gaza மீது தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் புரூஜி பிரதேசத்தினூடாக இலகுவாக ஊடுருவி இருந்தது. மேலும் குறித்த பிரதேசத்தில் இருந்த பலஸ்தீனிய படைகளுக்கு இழப்புகளும் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. எனவே இதனை அடிப்படையாக கொண்டுதான் பலஸ்தீனிய ஆய்வாளர்கள் புரூஜி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய படைகள் சற்று பலம் குறைந்தவர்களாக காணப்படுகின்றார்கள் என்கின்ற விடயத்தினையும் குறிப்பிட்டுள்ளார்கள். அதே நேரம் குறித்த மூன்று பிரதேசங்களிலும் இருக்கக்கூடிய படைகளும் பலம் பொருந்தியவர்களாக காணப்படுகின்றார்கள். இதனால் தான் ஆரம்பத்தில் புரூஜி பிரதேசத்தினூடாக ஊடுருவிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளினால் தேரல் பலா பிரதேசத்திற்குள்ளே முழுமையாக ஊடுருவ முடியாத நிலைமை ஏற்பட்டிருந்தது. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தற்போது திடீரென மத்திய gaza பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதலை ஆரம்பித்திருப்பதற்கும் சில முக்கியமான காரணங்கள் காணப்படுகின்றன. அதாவது ரஃபா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுடைய எண்ணிக்கையினை குறைப்பதற்காக பலஸ்தீனிய போராளிகள் தந்திரமாக காய்களை நகர்த்தி வடக்கு காசாவினுடைய சுஜையா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கவரும் வகையில் செயற்பட்டிருந்தார்கள். இதற்கமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவமும் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு வடக்கு காசாவின் சுஜையா பிரதேசத்திலே இரண்டு படைகளையும் களமிறக்கியிருந்தது. மேலும் குறித்த பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களையும் ஆரம்பித்திருந்தது. இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் வடக்கு காசாவின் சுஜையா கிழக்கு பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதலை ஆரம்பித்து ஒரு சில மணித்தியாலங்களுக்குள்ளேயே மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருந்தன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய போர்த்தாங்கி வாகனங்களும் சுஜையா கிழக்கு பிரதேசத்தில் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டிருந்தார்கள். இதன் காரணமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அவசரமாக சில திட்டங்களை மாற்றியுள்ளது. சுஜையா பிரதேசத்திலே களமிறக்கியிருந்த இரண்டு படைகளில் ஒரு முழு படையினை முழுமையாக திரும்ப பெற்று அந்த படையினை மத்திய காசாவினுடைய புரூஜி பிரதேசத்திலே களமிறக்கியுள்ளது. ஹமாஸினுடைய ஓரளவு பலம் குறைந்த படைகள் புரூஜி பிரதேசத்தில் இருப்பதனால் அந்த பிரதேசத்தினூடாக தாக்குதலை மேற்கொள்வதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு திட்டமிட்டுள்ளது. அதே போன்று கடந்த மாதம் லெபனான் எல்லையில் செயற்பட்டு ஓய்வை பெற்றிருக்கக்கூடிய ஒரு படையையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் புரூஜி பிரதேசத்தில் களமிறக்கியுள்ளது. அடுத்து கான்யூனிஸ் பிரதேசத்திலே தாக்குதலை மேற்கொண்ட இரண்டு படைகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தேரல் பலாவினுடைய கிழக்கு பிரதேசத்தில் களமிறக்கியுள்ளது. எனவே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் புரூஜி பிரதேசத்தினூடாக இரண்டு படைகளையும் தேரல் பலா பிரதேசத்தினூடாக இரண்டு படைகளையும் களமிறக்கியுள்ளது. குறித்த வரைபடத்திலே நீல நிறத்தினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அம்புக்குறியின் பாதையினூடாகத்தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. ஒருவேளை குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய படைகள் பலம் குறைந்த படைகளாக காணப்படுகின்றார்கள் என்கின்ற எண்ணத்தினை ஒரு தந்திரமாக ஹமாஸ் தரப்பினர் பயன்படுத்தியும் இருக்கலாம். இவ்வாறு தான் ஹமாஸ் தரப்பினர் ரஃபா பிரதேசத்திலும் பயன்படுத்தி இருந்தார்கள். அத்தோடு நேற்று மாலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் மத்திய காசாவினூடாக தரைவழி தாக்குதலை ஆரம்பித்ததும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளும் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கமைவாக புரூஜி கிழக்கு பிரதேசத்தினூடாக அதிரடியாக களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் அபாபில் ஏவுகணையை களமிறக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் அல் குதுஸ் படையினர் குறித்த பிரதேசத்தில் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தினூடாக ஊடுருவிய ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழுவையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். அடுத்து தேரல் பலாவின் கிழக்கு பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல் கசாம் படையினர் யாசின் ஏவுகணையினை பயன்படுத்தி ஒரு புல்டோசர் வண்டியை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே ஊடுருவியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பொறி வைத்து தாக்கியுள்ளார்கள். பிறகு இவ்வாறு அளிக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் உடல்களை அள்ளிச் செல்வதற்காக இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் குறித்த பகுதியினூடாக வருகை தந்துள்ளன.
இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் ஷவாஸ் வெடிகுண்டையும் ராதியா வெடிகுண்டையும் களமிறக்கி அந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்தாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். இதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் வெடித்து சிதறியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல் அக்ஸா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் புரூஜி கிழக்கு பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் இரண்டு படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்திலே பல மணி நேர இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அடுத்து இன்று காலை அல்கசாம் படையினர் தேரல் பலா கிழக்கு பிரதேசத்திலே மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அளித்துள்ளார்கள். யாசின் ஏவுகணையை பயன்படுத்தியும் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தியும் ஒவ்வொரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அதற்குள்ளே இருக்கக்கூடிய சிப்பாய்களுடன் கொத்து கொத்தாக அளித்துள்ளார்கள். அதே போன்று குறித்த பிரதேசத்தில் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். அத்தோடு இன்று காலை புரூஜி கிழக்கு பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல்கசாம் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து இன்று மாலை அல்கசாம் படையினர் தேரல் பலாவின் கிழக்கு பிரதேசத்திலே ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். மேலும் இந்த பொறியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விசேட சிப்பாய் படைக்குழுவும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் வசமாக சிக்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் யாசின் ஏவுகணை மூலமாக அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று தேரல்பலா கிழக்கு பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் ஆசிப் வெடிகுண்டை களமிறக்கி ஒரு புல்டோசர் வண்டியை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். வடக்கு gaza வின் சுஜையா கிழக்கு பிரதேசத்திலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் களமிறக்கியிருந்த இரண்டு படைப்பிரிவுகளில் ஒரு படைப்பிரிவினை முழுமையாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் மீளப்பெற்று மத்திய gaza வில் களமிறக்கி இருந்தாலும் மீதமாக இருக்கக்கூடிய படைப்பிரிவினர் சுஜையா பிரதேசத்தினூடாக ஊடுருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இருப்பினும் குறித்த பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் உக்கிரமான தரமான தாக்குதலை மேற்கொண்டு வருவதனால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் கசாம் படையினர் சுஜையாவின் வடகிழக்கு பிரதேசமான அல் சப்ரா தெற்கு பிரதேசத்திலே ஒரு தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வீடொன்றில் கன்னிவெடி பொறிகளையும் ராதியா வெடிகுண்டையும் வைத்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த பதினைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பொறி வைக்கப்பட்ட வீட்டை நோக்கி நகர்த்தியுள்ளார்கள். இவ்வாறு பதினைந்து விசேட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் குறித்த வீட்டை அடைந்ததும் அல் கசாம் படையினர் குறித்த வீச்சினை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த ஏவுகணை தாக்குதலினால் குறித்த வீச்சில் இருக்கக்கூடிய பொறிகளும் ராதியா வெடிகுண்டு முழுமையாக வெடித்து சிதறியுள்ளது. இதனால் பதினைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் மொத்தமாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் வருகை தந்துள்ளது. அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை இலக்கு வைத்து யாசின் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டு அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று அல் சப்ரா தெற்கு பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினரும் ஒரு தரமான பொறியொன்றை வைத்துள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கட்டிடம் ஒன்றில் வைத்திருந்த பொறியில் ஐந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வசமாக சிக்கியுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் ஒன்றையும் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி வெடிக்கச் செய்துள்ளார்கள். அதே போன்று அல் அக்ஸா படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒன்றிணைந்து அல் சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்தில் ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வாகனத்தையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். அடுத்து வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நெட்சரிம் பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக முஜாஹிதீன் படையினர் இலக்கம் இரண்டினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்தில் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அளித்துள்ளார்கள். மேலும் இலக்கம் நான்கினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்தில் அல் கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கட்டளை தளங்களை இலக்கு வைத்தும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். கடந்த இரண்டு நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ரஃபா பிரதேசத்தில் எந்தவிதமான முன்னேற்றங்களையும் அடைந்திருக்கவில்லை. அந்த அளவுக்கு பலஸ்தீனிய போராளிகள் குறித்த பிரதேசத்தினை வேட்டையாடி வருகின்றார்கள். கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் jaffna தெற்கு பிரதேசத்திலே அல்கசாம் படையினர் ஆறு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். அதேபோன்று அல்கசாம் படையினர் ஜலாட்டா கிழக்கு பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்தில் மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அடுத்து தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசமான தால் ஜரோ பிரதேசத்திலே ஒரு சுரங்கவழி பாதை பொறியொன்றையும் வைத்துள்ளார்கள். இந்த சுரங்கவழி பாதை பொறியிலே ஐந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் சிக்கி கொத்தாக வெடித்து சிதறியுள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் அல் ஷவுகா பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும், சலாதீன் கேட் பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும், jaffna முகாமிற்கு தெற்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும், தாலல் சுல்தான் பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசங்களில் இயந்திர துப்பாக்கிச் சூடு தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதேபோன்று அல் அக்ஸா படையினர் கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் ஜபர் சந்தியில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும், ஜெனினா பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு நேற்று மாலை நெகவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான ஆயுத களஞ்சிய சாலை ஒன்று முழுமையாக வெடித்து சிதறியுள்ளது. இவ்வாறு குறித்த ஆயுத களஞ்சிய சாலை வெடித்து சிதறியதால் இருபது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். மேலும் இந்த வெடிப்பில் குறைந்தது எட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதேபோன்று இன்று அதிகாலை ரஃபா கிழக்கு பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் ஒரு தரமான வீரியமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது அல்கசாம் படையினர் ரஃபா கிழக்கு பிரதேசத்தினூடாக இருக்கக்கூடிய சுரங்கவழி பாதைகளூடாக சென்று கரீம் ஷலோம் பிரதேசத்தினூடாக ஊடுருவி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்குள்ளே சென்று குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் தலைமை கட்டளை தளத்தினை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இன்று அதிகாலை குறித்த பிரதேசத்திலே பனிமூட்டம் அதிகமாக இருந்துள்ளது. எனவே இந்த பனிமூட்டத்தினை பயன்படுத்தித்தான் அல்கசாம் படையினர் குறித்த பிரதேசத்தினூடாக ஊடுருவி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்குள்ளே சென்றுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கட்டளை தளத்தில் இருக்கக்கூடிய பத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் குறித்த தாக்குதலில் இரண்டு சிப்பாய்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் நான்கு பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அத்தோடு இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்குள் ஊடுருவி அல்கசாம் படையினர் மேற்கொண்ட தாக்குதலில் ஒரு போராளி வீரமரணம் அடைந்திருப்பதாகவும் ஏனைய போராளிகள் பாதுகாப்பாக சுரங்கவழி பாதையினூடாக சென்றிருப்பதாகவும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஆனால் அல்கசாம் படையினுடைய குறித்த தாக்குதலானது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மிகப்பெரிய தோல்வியை எடுத்து காட்டுகின்றது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் ரஃபாவின் கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சுரங்க வழி பாதைகள் அனைத்தையும் அழித்து விட்டதாக குறிப்பிட்டிருந்தது. ஆனால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சுரங்க வழி பாதை ஒன்றின் மூலமாகத்தான் அல்கசாம் படையினர் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தங்களுடைய கட்டுப்பாட்டிற்கு கீழால் இருக்கக்கூடிய பிரதேசம் என்று குறிப்பிட்ட பிரதேசத்திலேயே அல்கசாம் படையினர் ஊடுருவி இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக நேற்றைக்கு முன்தினம் மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில், அதாவது கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் வடக்கு காசாவிலும் மத்திய காசாவிலும் ரஃபா பிரதேசத்திலும் இருபத்தி ஆறு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டியையும் பத்து புல்டோசர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். அதாவது மொத்தமாக கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் முப்பத்தி ஏழு போர் வாகனங்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளன. அதே போன்று தொண்ணூறுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் அறுபதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கைகளையும் கால்களையும் இழந்து ஊனமுற்றவர்களாக மாறியுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.